Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சனி பகவான் மற்றும் ஜோஷ்டா தேவியின் புதல்வனாக குளிகன் உள்ளார். Kuligai நேரம் என்பது Tamil பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்படும் ஒரு குறிப்பிட்ட கால அளவு ஆகும். ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரங்களைப் போல Kuligai நேரமும் தினசரி காலண்டர்களில் குறிப்பிடப்படுகின்றது. குளிகன் என்பவன் சனியின் மைந்தனாவான். சுப காரியங்களுக்காக Kuligai காலம் உகந்தது எனவும் அசுப காரியங்களை நாம் அந்த நேரத்தில் தவிர்க்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தை பற்றிய சில கருத்துக்களை அறிந்து கொள்ள உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். குளிகன் என்பவன் இந்து சமய தொன்மவியலின் அடிப்படையில் சனீஸ்வரன் தவ்வை தம்பதிகளின் மகனாவார். இவர் எருமை தலையும் மனித உடலும் கொண்டவராக இருக்கிறார். Kuligai நேரம் என்றால் என்ன? இது நம்மில் பலருக்கு அறிய வாய்ப்பு இல்லை. அதற்கு ஒரு கதை உண்டு. இலங்கை வேந்தன் ராவணன் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஒரு சமயம் இருந்த பொழுது அவன் மகிழ்ச்சிக்கு காரணம் அவன் தந்தையாக போகும் செய்திதான் என்பதை அனைவரும் உணர்ந்தனர். அசுரகுல குருவான சுக்கிராச்சாரியிடம் சென்ற ராவணன், எனக்கு பிறக்கப் போகும் குழந்தை எல்லா வித்தைகளிலும் கைத்தேர்ந்தவனாக இருக்க வேண்டும், எவராலும் வெல்ல முடியாத வலிமை கொண்டவனாக இருக்க வேண்டும். அதற்கு ஏற்றவாறு எந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் நான் எதிர்பார்க்கும் ஆற்றலுடன் திகழும் என்பதனை தனக்கு கணித்து கூறும்படி கேட்டான். இது பேராசை அல்ல குருவே, ஒரு தந்தையின் நியாயமான ஆசை என வேண்டினான். அதற்கு சுக்கிராச்சாரியார், உன் எதிர்பார்ப்பில் தவறில்லை ராவணா. நீ இலங்கையின் மாமன்னன், மயனின் மாப்பிள்ளை, சிவனருள் பெற்றவன், உடலாலும் உள்ளத்தாலும் வல்லமை கொண்டவன். உனக்கு பிறக்கப் போகும் உன் மகனும் அனைத்து ஆற்றல்களையும் கொண்டவனாக திகழ வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பதில் தவறு ஒன்றுமில்லை. ஆனால் எப்படி பார்த்தாலும் நல்ல கிரகங்கள் எல்லாம் ஒரே ராசி கட்டத்தில் வரும் ஒரு நேரம் அமையாமல் இருக்கிறது. அப்படி ஒரு நேரத்தில் பிறந்தால்தான் அவன் எல்லா வல்லமையும் பெற்றிருப்பான். நானும் கணித்து கணித்து பார்க்கிறேன். யோசித்தே என் தலை வெடித்து விடும் போல உள்ளது. பேசாமல் சுப கிரகங்கள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக சிறையில் அடைத்தால் என்ன என்று கேட்டார். அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது என்று புன்னகைத்தவாறே அவர் கூறினார். இவ்வாறு வேடிக்கையாக அவர் சொன்ன வார்த்தை கடைசியில் வினையாகி போனது. சரியான நேரத்தில் ஆலோசனை கூறிய தங்களுக்கு நன்றி. ஆனால் நவ கிரகங்களில் நீங்களும் ஒருவராக இருப்பதனால் உங்களையும் நான் சிறைபிடிக்கிறேன் என்றான் ராவணன். சுக்கிரன் எனப்படும் சுக்கிராச்சாரியையும் சிறையில் தள்ளினான் ராவணன்.
நவ கிரகங்கள் அனைத்தையும் ஒரே சிறையில் அடைத்தான். இந்த நிலைக்கு காரணம் சுக்கிராச்சாரியர் தான் என்பதனால் சுக்கிரனை நவ கிரகங்களும் திட்டி தீர்த்தன. சிவனையே பாதாள உலகத்தில் வாழச் செய்தவன் நான். என்னை ராவணன் சிறையில் தள்ளிவிட்டான். எல்லாம் உங்களால் தான். உங்களை அசுர குரு என்று அழைப்பது சரியாகத்தான் இருக்கிறது. திறமை இருக்கும் அளவிற்கு புத்தி வேண்டாமா? ராவணன் ஆணவக்காரன் ஆயிற்றே, அவனிடம் போயா நம் பெருமையை சொல்லுவது? அறிவு களஞ்சியமப்பா நீ என்றார் சனீஸ்வரர். சனீஸ்வரர் வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வைப்பவன் ராவணன் என்பதனை சற்று மறந்து அவனுக்கே ஆலோசனை சொன்னேன், இப்போது அனுபவிக்கிறேன் என்கிறார் சுக்கிரன். அப்போது மண்டோதரி பிரசவ வலியால் துடித்து கொண்டிருந்த நேரம். சுகப்பிரசவம் ஆவதில் சிக்கல்தான் என்று மருத்துவர்கள் சொல்லுவதாக சிறை காவலாளிகள் பேசிக்கொண்டார்கள். சுக்கராச்சாரியாரே, உங்களுக்கு தெரியாதா? எல்லா கிரகமும் ஒன்று சேர்ந்தால் அதனை யுத்த கிரகம் என்பார்கள். அப்படி இருக்கும்போது எதற்காக இப்படி ஒரு யோசனையை அவனிடத்தில் சொன்னீர்கள்? இப்போது பாருங்கள், மண்டோதரி பிரசவிக்க முடியாமல் பிரசவ வலியால் வேதனைப்படுகிறாள். அவளுக்கோ அல்லது குழந்தைக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் ராவணன் துளைத்து விடுவான் நம் அனைவரையும் என்றார் சனீஸ்வரன். இந்த அசுர தலைவனிடமிருந்து தப்பிக்க வழி இருக்கிறதா என்றார் குரு பகவான். புதிதாக வேறொரு உயிரை உண்டாக்கினால் ராவணனின் வாரிசு பிழைக்கும் என்று கூறிக்கொண்டு தியானத்தில் அமர்ந்து தன் உடலில் உள்ள சக்தி அனைத்தையும் திரட்டி ஒரு அழகான ஆண் குழந்தையை உருவாக்கினார் சனீஸ்வர பகவான். அந்த குழந்தைக்குத்தான் குளிகன் என்று பெயரிட்டார் சனீஸ்வரன். குளிகன் சனீஸ்வரன் மற்றும் தவ்வைக்கு பிறந்தமையால் மண்டோதரிக்கும் சுகமான பிரசவமானது. 9 கிரகங்கள் ஒன்று சேர்ந்த யுத்த கிரகமாக இருந்தாலும் குளிகன் பிறந்ததால் இனி இந்த நேரமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கருதப்படும். மண்டோதரிக்கும் சுகப்பிரசவம் ஆகிவிட்டதால் இனி எந்தவித பயமும் இல்லை என்றார் சனீஸ்வரர். நமக்கும் தான் என்றார் சுக்கிரர். Kuligai நேரத்தில் ஒரு செயலை செய்யத் தொடங்கினால் அது வளர்ந்து கொண்டே போகும். எனவே கடன் வாங்குவது, வீட்டை உடைப்பது, இறந்தவர் உடலை எடுப்பது போன்ற காரியங்களை Kuligai நேரத்தில் செய்யாமல் இருக்க வேண்டும். ஆனால் இந்த நேரத்தில் கடனை திருப்பி கொடுப்பது, வீடு மற்றும் நகை வாங்குவது போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்வதால் எந்த தடையும் இல்லாமல் எல்லா செயலும் சுபமாக முடியும் என்பதுதான் உண்மை.
Kuligai காலம் உருவானதற்கு பின்னால் இப்படி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு இருந்திருக்கிறது. இந்த Kuligai நேரமானது காரிய விருத்தி வேலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரமானது தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு நாளிகை நேரம் அல்லது 1.5 மணி நேரம் இருக்கிறது. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல காரியங்களை தொடங்கவே உருவாக்கப்பட்டான். குளிகனை சனிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் வணங்கலாம். இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் திரும்ப திரும்ப நடக்கும் என்பதனால் நல்ல காரியங்களை மட்டுமே இந்த நேரத்தில் செய்ய வேண்டும். உதாரணமாக நகை வாங்குதல், கடன் அடைத்தல் போன்றவற்றை செய்யலாம். இந்த நேரத்தில் அசுப காரியங்களை தவிர்க்க வேண்டும். சுப காரியங்களிலும் நுணுக்கமான ஒன்றை பார்க்க வேண்டும். உதாரணமாக இந்த நேரத்தில் வீடு வாங்கலாம், ஆனால் வாடகை வீட்டில் பால் காய்ச்சக்கூடாது. அப்படி செய்தால் திரும்ப திரும்ப வாடகை வீடுகளுக்கு வெவ்வேறு வீடுகளுக்காக மாற வேண்டியிருக்கும். கடன், ஈமக்கடன் போன்ற துர்காரியங்களை செய்யக்கூடாது. ஆகவே Kuligai நேரம் என்றாலே கெட்ட நேரம் என்ற ஒரு முடிவுக்கு நாம் வரக்கூடாது. அந்த நேரத்தில் நாம் செய்பவை திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வரும். அதனால் நாம் எதனை செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது என்பதனை உணர்ந்து Kuligai நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஆன்மீகம் மற்றும் ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. Kuligai நேரத்தின் முக்கியத்துவம் இதுதான் என்பதை நாம் உணர வேண்டும் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.